அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
நான் திருப்பூர்ல வந்து வேலன் பெட்ஸ் கௌதம்னா கோம்பை பப்பி கொண்டு வந்திருக்கேங்க.
சரிங்க. கோம்பை முப்பது நாளான கோம்பை
இது முப்பது நாள் ஆன பப்பிங்க. ஆமாம், இந்த பப்பியில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி டூ நெயில் இருக்குங்க.
டுவெண்ட்டி டூ நெயில்.
நார்மலாக பதினெட்டு நகம் தான் இருக்கும்.
சரி சரி.
இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நகம் இருக்குங்க.
ஆ
அது ரொம்ப ரேருங்க, அதிசயமாக வராது.
வேறு
ஏதாவது மூணு வருஷம் நாலு வருஷம் இருக்கும், ஏதாவது ப்ரீடிங்கில் கிடைக்கும்.
சரிங்க.
நிறைய பேர் அது விருப்பப்பட்டு கேட்பாங்க. வேணுங்கிறவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம்.
டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணுறீங்க.
எல்லா ஊருக்கும் வேணாலும் அனுப்பிச்சிக்கலாம்.
சரி, இதில் வந்து கோம்பையில் வந்து எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
ஆனால் இப்போ இந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா இந்த முப்பது நாளில் ஒரு ஆறு பப்பி இருக்குங்கண்ணா.
ம்
இந்த ஒரு சாம்பிள் கொண்டு கொண்டு வந்துருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பப்பி இருக்குங்க.
மேல் எத்தனை ஃபீமேல் எத்தனைங்க?
நான் நாலில் இப்போ ரெண்டு மேல் கொண்டு வந்துருக்குன்னா இன்னும் ரெண்டு மேல் அங்கே இருக்குது, ஃபீமேல் ரெண்டு இருக்கு.
ஆ
மொத்தம் ஆறு பப்பி இந்த ஸ்டேஜில் இருக்குங்க.
இந்த ஸ்டேஜ்லேயே ஆறு பப்பீஸ் இருக்கு.
ஆறு பப்பி இருக்குங்க.
சாம்பிளுக்கு மட்டும் மூணு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம், மூணு மட்டும் கொண்டு வந்துருக்குன்னா மீதி ஃபார்மில் இருக்குங்க.
சரி, இது என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்குற மாதிரி ஐடியா?
அண்ணா இது ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கண்ணா. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க.
ஆறு ஐநூறு ஃபைனல்.
ஆமாம், ஆறு ஐநூறு.
சரி ஓகே.
ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் உங்கள் சப்ஸ்கிரைபருக்கு கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ அப்போ ஆறு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆறு ரூபா பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதுலேயே மிஸ் மார்க்கிங் இந்த ஒயிட் வந்துருக்குங்க.
ஒயிட் மார்க்கிங் இருக்கு
ஆமாம், இது ஒரு ஆயிரம் ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாங்க. ஐயாயிரத்தி ஐநூறுவாய்க்கு பண்ணி தந்துடலாம்.
அஞ்சு ஐநூறுக்கு
ஆமாம், இது கோம்பதாங்க. இதில் ஏதாவது இப்போ ஒரு லிட்டர் மட்டும் ஒரு ஆறு பப்பி ஏழு பப்பி போடுதுன்னா ஏதாவது ஒன்று இந்த மாதிரி வருங்க, ரேராக வரும்.
ரேரா வரும். சரி சரி.
அது மிஸ் மார்க்கிங் சொல்லுவோம். அது கொஞ்சம் விலை கம்மியாக கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ விலை கம்மியாக கொடுத்தோம். சரி ஓகே. இது போக வேற என்னென்ன ப்ரீடு பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆனால் நம்ம மெயினாக கோம்பே, ராஜபாளையம், சிப்பிப்பாறை நேட்டிவ் பிரீட்ஸ் பண்ணுறாங்கன்னா வேற இப்போ ஃபாரின் பிரீட்ஸ் எல்லாம் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு.
ஆ
லேபு, சப்பேடு, ராட்டு எது வேணாலும் எடுத்து கொடுத்துடலாம்.
எது வேணா எடுத்து கொடுக்கலாம். இப்போ இதே வந்து பேப்பரோட வேணா கிடைக்குங்களா?
பேப்பரோட வேணாலும் இருக்குங்கண்ணா.
பேப்பரோட வேணா கிடைக்கும்.
பேப்பரோடனா உங்களுக்கு பத்து ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
சரி ஓகே. இப்போ இந்த பதிவு பார்த்துட்டு வேற ஏரியால இருந்து, அதாவது தூத்துக்குடி அந்த சைடு அந்த சரௌண்டிங்ல இருந்து கூப்பிட்டாங்கன்னா, மெட்ராஸ்ல இருந்தே கூப்பிட்றாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு வந்து குட்டி எப்படி டெலிவரி பண்ணுவீங்க?
அண்ணா எல்லா அண்ணா எல்லா ஊருக்கும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கும்.
டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு
பெங்களூருக்கு அனுப்புகிறோம், தூத்துக்குடி, கர்நாடகாவுக்குலாம் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கோம்.
எல்லா ஊருக்கும் பண்ணலாம்.
எல்லா ஊருக்கும் இருக்கு. நம்ம டிரான்ஸ்போர்ட் இருக்கு.
சரி
நம்ம அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயின்லேயே அனுப்பிச்சுட்டு கொடுத்துட்டு தான் இருக்குங்க.
சரி சரி.
ஆள் பசங்களை அனுப்பிச்சுட்டு ட்ரெயின்லேயே கொடுக்குறோம்.
பஸ்ஸில் அனுப்பிச்சுட்ருவீங்க, ட்ரெயின்லேயே அனுப்பிச்சுட்ருவீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே.